புள்ளும் சீலம்பின காண் புள்ளரையின் கோயிலில்.
பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோஜி கள்ள சகடம் கலக்கழிய
திருப்பாவை 30 பாடல்கள். இந்த 30 பாடல்களை பெரியோர்கள் பிரிக்கும் பொழுது திருப்பாவை பாட்டு ஆரைந்தும் என்று பிரிக்கிறார்கள். ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடர் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இதனை ஐந்து ஐந்து தொகுதிகளாக பிரிப்பது உண்டு.
அர்த்த பஞ்சகம் என்பதாக 5 விதமான அர்த்த விசேஷங்களை சொல்லுவது உண்டு. பகவானுடைய அவதார விசேஷங்களை சொல்லுவது உண்டு. ஆழ்வார்களுடைய அவதார விசேஷங்களை சொல்லுவது உண்டு. பலவிதமான அபூர்வமான அர்த்த விசேஷங்கள் இந்த திருப்பாவையில் நாம் ஆய்ந்து பார்க்க பார்க்க தோண்ட தோண்ட பெரும் புதையலாக நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. தங்கச் சுரங்கங்கள் அவை அனைத்தும். முதல் 5 பாசுரங்களால் பொதுப்படையான சில விஷயங்களை சொல்லி இந்த நோன்பு, அந்த நோன்பினால் ஏற்படக்கூடியதான விளைவுகள், இதில் நமக்கு ஏற்படக்கூடிய பலன், உலகத்தில் எல்லோரும் க்ஷேமமாக சௌக்கியமாக பரமசுகமாக இருக்க வேண்டும் என்னும் அந்த பரந்த மனசின் பெருமையை எல்லாம் ஆண்டாள் காண்பித்துக் கொடுத்து, அதன் பின்னர் 10 பாசுரங்களினாலே 10 பெண்களை எழுப்புவதை போன்று உண்மையில் உறக்கத்தில் உள்ள நம்முடைய 10 புலன்களை தட்டி எழுப்புகிறாள். நம்முடைய 10 புலன்கள் இருக்கின்றனவே, அவைகள் சோம்பி கிடக்கின்றன. அதுவும் முக்கியமாக இந்த பகவத் விஷயம், நல்ல விஷயம், சத் விஷயம் என்றாலேயே அவைகள் மிகுந்த சோம்பேறித்தனத்தை அடைந்து விடுகின்றன. ஆகையால் இதிலிருந்து அவைகளை தட்டி ஆண்டாள் எழுப்புகிறாள். எப்படி? புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையில் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பெய்முலை நஞ்சுண்டு. முதல் பெண்ணை எழுப்புகிறார்கள். ஒரு பெண்ணையே 10 பாசுரத்தினால் எழுப்புவார்கள் என்னும் ஒரு பட்சமும் உண்டு. அல்லது 10 பெண்களை எழுப்புகிறார்கள் என்பதாக சொல்லுவதும் உண்டு. ஒரு அனுபவம் தானே. நமக்கு எது முக்கியம் என்றால் ஆண்டாளுடைய அந்த திருப்பாவையின் சாரம்தான் முக்கியம். அதில் நமக்கு எது உபதேசிக்கப்படுகிறது என்பதுதான் முக்கியம். பகவத் விஷயத்தை அனுபவிப்பதில் ஒரு பெண்ணுக்கு தயக்கம். சில பேருக்கு இந்த சத்சங்கத்தில் சேர்ந்து கொள்வதில் பல தயக்கங்கள் உண்டு. நமக்கு புரியுமோ புரியாதோ, சேரலாமோ சேர வேண்டாமோ, இத்தனை வயதாகிவிட்டது, இதற்கு பிறகு நமக்கு மண்டையில் ஏறுமோ ஏறாதோ, எத்தனையோ தயக்கங்கள். அதாவது நாம் ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தாமல் இருப்பதற்கு 100 1000 லட்சக்கணக்கான சமாதானங்கள் சொல்லுவோம் அல்லவா? அதையெல்லாம் கலைந்து நமக்கு சொல்லுகிறாள். ஒரு குழந்தைக்கு தாயார் அவள் நல்ல பிரசாரத்தை மசித்து மசித்து அந்த குழந்தைக்கு வாயமுதை ஊட்டுமா போலே ஆண்டாள் நமக்கு கண்ணன் என்னும் அந்த பெரும் தத்துவத்தின் பெருமையை உணர்த்துகிறார். எம்பெருமானுடைய பெருமையை பேச வேண்டும் என்றால், பார்த்தாயா, பட்சிகள் எல்லாம் கிளம்பி விட்டன, அவைகள் இரை தேடச் சென்று விட்டன. ஆங்காங்கு அந்த பட்சிகளுடைய சப்தம் எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் பெருமானுடைய சன்னதிக்கு செல்வர்கள் நல்ல சங்கினை ஊதிக்கொண்டு செல்கிறார்கள். தங்களுடைய திருக்கோவிலை சாவியை கொண்டு திறந்து உள்ளே நுழைகிறார்கள். அந்த சப்தங்கள் கேட்கின்றன. பின்மாலை பொழுது, இருள் பிரியாத சமயம், இந்த சமயத்தில் நிசப்தமான இந்த சமயத்தில் இந்த ஏனைய ஒலிகள் உன் காதில் விழவில்லையா? இப்படி சொன்னால் அந்த பெண் எழுந்திருக்கவில்லை என்பதை உணர்ந்தவர்களாக, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. ஒருவேளை கிருஷ்ணனுக்கு ஆபத்து என்று சொன்னால் இந்த பெண் எழுந்திருக்கலாம் அல்லவா?
ஏனென்றால் கோபிகள் அந்த கிருஷ்ண பிரேமையில் அப்படி திளைத்தவர்கள். கண்ணனுக்கு ஆபத்து என்றால் அவர்கள் தாங்க மாட்டார்கள், ஓடி வந்து விடுவார்கள். ஒரு பெண் வந்தாள், அரக்கி தாயின் வேஷமிட்டு வந்தாள், தன்னுடைய மார்பில் விஷத்தை கொண்டு வந்தாள். அந்த கண்ணன் விஷப்பாலை பருகிவிட்டான். ஐயோ, கண்ணன் விஷப்பாலை குடித்து விட்டானா? இல்லை இல்லை, இப்பொழுது சௌக்கியமாக இருக்கிறான். பெய்முலை நஞ்சுண்டவன் கள்ளச்சகடம் கலக்கடிய காலோச்சியவன். கள்ளச்சகடம் எத்தகையதொரு அந்த சகடத்தை, உருண்டு வந்த வண்டியை, உருண்டு வந்த சக்கரத்தை தன்னுடைய திருவடியால் உதைத்து தள்ளியவன். காலச்சக்கரத்தையே உதைத்து தள்ளுபவன் கண்ணன் இல்லையா? கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரமன் இப்பொழுது பாலும் தயிரும் வெண்ணையும் நெய்யும் வெள்ளமிட்டு ஓடும் இந்த சீர்மல்கு மாய்ப்பாடி என்னும் உயர்ந்த திவ்ய கஷேத்திரத்தில் அற்புதமாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். தாய்மடியில் அவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தாய் அவனை மகரிஷிகள், இதோ இங்கே இருக்கக்கூடிய கர்கர் முதலான மகாஞானிகள், பெரும் பிரம்மவித்துக்கள், அவர்கள் எல்லோரும் ஹிருதய புண்டரீகத்தில் அப்பரம்பொருளை தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள். காலை எழுந்தவுடன் ஹரி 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 என்று அந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தினாலே நல்ல சிந்தனையுடன், நல்ல மனோபாவத்துடன், நல்ல எண்ணத்துடன், நல்ல தெய்வீக அனுகிரகத்துடன் எழுந்திருக்க வேண்டும். மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம். உத்திஷ்டன் சிந்தைய ஹரிம், எழுந்திருக்கும் பொழுது ஹரி என்னும் திருநாமத்துடன் எழுந்திருக்க வேண்டும். புஞ்சன் சிந்தைய கோவிந்தம், சாப்பிடும் பொழுது கோவிந்தா கோவிந்தா என்று சொல்ல வேண்டும். பிரஜன் சிந்தைய கேசவம், வெளியில் செல்லும் பொழுது கேசவன் கேசவன் என்று கொண்டாட வேண்டும். ஸ்வபன் சிந்தைய மாதவம், படுத்துறங்கும் பொழுது மாதவா மாதவா என்று சொல்ல வேண்டும். தற்பொழுது பின்மாலை பொழுது, சூரிய கிரணங்கள் அப்படியே கிழக்கு திக்கில் உதிக்க ஆரம்பித்து விட்டன. இந்த சமயத்தில் கிருஷ்ணனை, பரம்பொருளை, பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மாவை உணர்ந்து மகான்கள் தங்கள் ஹிருதயத்தில் அவனை தியானித்து கொண்டு ஹரி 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 என்னும் சப்தத்தினால் எங்கும் எதிரொலிக்கச் செய்கிறார்களே. பெண்ணே, உன் காதில் இது விழவில்லையா? எழுந்திரு என்று ஆண்டாள் முதல் பெண்ணை எழுப்புகிறாள். நாமும் கண்ணனை சேவிப்பதற்கு உறங்கிக் கிடக்கும் நம் உள்மனதை எழுப்பலாமே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.